திமுகவோட கடுமையாக Vijay காலையில் விமர்சித்து ஒரு அறிக்கை வெளியிடணும்.
அப்படியா?
ஆமாம். புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் 32 ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சிக்கு ஒரு பொருட்டே அல்ல. பேரே சொல்லாமல் சொல்லணும், ஒரு பொருட்டே அல்ல. அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கப் போவது உறுதி. நடிகர் தொடங்கிய கட்சியாக இருந்தாலும் அத்தனை பேரும் MGR ஆக முடியாது. புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் கூட எங்கள் கட்சி தலைவரின் படத்தை பயன்படுத்தித்தான் பிரச்சாரம் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தில் ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறது. என்னதான் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அகில உலக சூப்பர் ஸ்டார் MGR-ஐ தான் நீங்கள் இன்று பயன்படுத்த வேண்டியதாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். 1000 சூப்பர் ஸ்டார்கள், 1000 இளைய தளபதிகள் வந்தாலும் புரட்சி தலைவருக்கு ஈடு இணையே ஆகாது என்பதைத்தான் புரட்சி தலைவர் படத்தோடு அந்த நடிகர்.